நாம் இன்றைக்கி ஒரு சேலை ஓரடிக்கிறத பற்றி தான் ஒரு டிப்ஸ் பார்க்க போகிறோம். அதாவது கோசுள்ள ஒரு சேலை, வழுவழுப்பான ஒரு சேலையை எப்படி நம்ம முறுக்கல் இல்லாமல் தையல் அடிக்கணுன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம பொதுவாக இப்படி மடித்து தைக்கிற மாதிரி ஓரம் மடித்து தைக்கக்கூடாது. இதில் பார்த்திங்கன்னா ஒரு அரை இன்ச்சு இடம் விட்டுட்டு பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக ஒரு தையலை போட்டுக்கோங்க. மடிக்காமல் ஸ்ட்ரைட்டாக ஒரு தையலை போட்டுக்கோங்க. வளைஞ்சு எதுவும் போட்டுறக்கூடாது. பாருங்கள், நம்ம அடித்த தையல் பார்த்திங்கன்னா கரெக்டாக எட்ஜில் வர்ற மாதிரி மடிக்கணும். நம்ம கரெக்டாக எட்ஜில் வரணுங்க. அப்போ தான் நம்ம தையல் நேராக வரும். இது பிகினர்ஸ்க்கான முக்கியமான ஒரு டிப்ஸுங்க. இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா எந்த வித கோர்ஸாக இருந்தால் கூட நீங்கள் இந்த மெத்தடை யூஸ் பண்ணிங்கன்னா நேராக தையல் அடிக்கலாங்க. உங்களுக்கு இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.